ஃபேஷியல் பண்ணணும்.
ஃபேஷியலா?
பொண்ணு பார்க்க போகிறேன் இப்போ. ஏங்க பொண்ணு பார்க்க போகிறேன், ஏங்க சிரிக்கிறீங்க? ஏங்க கூசுதுங்க, என்னங்க சிரிக்கிறீங்க நீங்கள்? ஏரியாவில் உள்ள பொண்ணுங்களாம் வந்து ஒரு பார்த்தோன்னா உஷாராகணும்னு எப்படி என்னங்க எப்படிங்க ஹேர் ஸ்டைல் பண்ணால் நல்லாயிருக்கும்?
பையன் மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். பையன் மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
என்னங்க அப்போ என்னை பார்த்தா பையன் மாதிரி தெரியல உங்களுக்கு?
பையன் மாதிரி இல்லை, அதான் பையன் மாதிரி நல்லா பண்ணணும்.
கிடையாது இல்லையா? சர்வீஸ் பண்ண நீங்களே பண்ணுவீங்க.
நான் தான்.
ஜென்ஸ் இருக்காங்களா?
இல்லைங்க, வெளியே போயிருக்காங்க, வரத்துக்கு கொஞ்ச நேரம் ஆகும்.
அப்படியா? எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை, கொஞ்சம் முக்கியமான வேலையாக வெளியே போயிட்டுருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு 1008 வேலை இருக்கும் இல்லைங்களா? எல்லாத்தையும் நான் உங்கள்ட்ட சொல்ல முடியாதுல்ல. இது ஃபேஷியல் பண்ணணும்.
ஃபேஷியலா?
பொண்ணு பார்க்க போகிறேன் இப்போ. ஏங்க பொண்ணு பார்க்க போகிறேன், ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்லைங்க, சொல்லுங்க. மேரேஜ் எப்போ?
மேரேஜ் பொண்ணு ஓகே சொன்னால் உடனே பண்ணிடலாம். பொண்ணு தான் பார்க்க பார்க்க பார்த்து சிரிச்சிட்டே இருக்குது, எப்போ ஓகே சொல்லணும்னு தெரியல. ஏங்க உங்களை சொல்லுங்க, வீடியோ காலில்.
இல்லை இல்லை, பேசுங்க,
டக்குன்னு நீங்கள் சிரிக்க உங்களை சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
ஃபேஷியல் பண்ணுங்க. பண்ணுங்க.
இது ஜென்ஸ் பண்ணணுமா நான் பண்ணணுமா?
இல்லை நீங்கள் பண்ணணும், நீங்கள் பண்ணால் தான் வந்து கரெக்டாக பண்ணுவீங்க. ஏன்னா வந்து ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். இப்போ இல்லை அப்படி இல்லைங்க, அந்த பொண்ணை இல்லைங்க, அந்த பொண்ணை நான் பார்க்க போகிறேன்ல, அதுவும் ஒரு பொண்ணு இல்லையா? ஸோ நான் எப்படி இருக்கணுங்கிறத ஒரு பொண்ணுக்கு தெரியும். நீங்கள் இப்போ நீங்கள் அந்த அளவுக்கு வர்ணிச்சு என்னை வந்து சூப்பராக காட்டிட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிரும். அதான் ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணு என்ன நினைக்குதுன்னு உங்களுக்கு தானே தெரியும்.
போட்டு ஒழப்புறாங்களே.
இது போடலாமா ஷர்ட்டு?
ஆ போடுங்க போடுங்க, உங்கள் விருப்பம், உங்கள் கடை. Okay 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 okay, சூப்பருங்க. பரவாயில்ல, எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க. ம் ஏங்க கூசுதுங்க, என்னங்க சிரிக்கிறீங்க நீங்கள்?
இந்த மாதிரிலாம் பண்ணா எப்படி சிரிக்காம இருப்பாங்க?
இல்லைங்க அது கூசுது, அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கூசுது இல்லை. ஏங்க என்னங்க பண்ணுறீங்க?
டவல் போட்டேன்.
டவல் போட்டீங்க, நான் ஏதோ கழுத்துல வச்சு கொல்ல போகிறேன்னு நினச்சி டக்குன்னு பயந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்னங்க தாவணி மாரி பொண்ணு மாரி போடுறீங்க?
ஏங்க அப்புறம் ஷர்ட்ல படங்க.
இருங்க இருங்க இருங்க, போதுங்க போதுங்க போதுங்க. ஐயே
இப்போ நான் வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் ஃபேஸை க்ளீன் ஆக்குறேன்.
ஃபேஸை க்ளீன். ஓ இப்போ சொல்லி சொல்லி தான் பண்ணுவீங்களா? சரி பண்ணுங்க பண்ணுங்க.
உங்களுக்கு தெரியணும்ல நான்
ஏங்க ஏரியாவில் உள்ள பொண்ணுங்களாம் வந்து ஒரு பார்த்தோன்னா உஷாராகணும்னு எப்படி என்னங்க எப்படிங்க ஹேர் ஸ்டைல் பண்ணால் நல்லாயிருக்கும்?
பையன் மாதிரி பண்ணா நல்லாயிருக்கும்.
என்னங்க அப்போ என்னை பார்த்தா பையன் மாதிரி தெரியல உங்களுக்கு?
பையன் மாதிரி இல்லை, அதான் பையன் மாதிரி நல்லா உங்களுக்கு இங்கே போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
என்னது
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன் பையனுக்கு அதான். இல்லை, ஐயோ ஐயோ வளரலே.
என்னங்க சொல்றீங்க? பசங்களுக்கு போடுவாங்க என்னன்னு தெரியலையா?
இல்லைங்க, இங்கே ஒரே ஹேராக இருக்கு, எப்படி போடுறதுன்னு தெரியலன்னு பார்த்தேன்.
அது தாடிங்க, அதை கொஞ்சம் ஒதுக்கிடுங்க ஓரமா.
சரி, தாடியாக இருக்குங்க, ஷேவ் பண்ணிடலாமா?
அப்படியா?
இப்போ கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்.
சரி சரி சரிங்க. என்னங்க சிரிக்கிறீங்க எல்லாத்துக்கும்?
நீங்க ஏங்க இப்படி இப்படிலாம் பண்றீங்க? அப்புறம் எப்படிங்க சிரிக்காம பண்றது?
இப்படி வாங்க, இந்த பக்கம் வந்து பண்ணுங்க. எனக்கு அந்த பக்கம் பார்த்தா பண்றது எனக்கு பிடிக்கலங்க. இந்த பக்கம் வந்து பண்ணுங்க. சூப்பருங்க.
சார் ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. சார் ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, பேக் போட்டாச்சு.
பேக் போட்டிங்களா?
ம்,
ஏங்க எரியுதுங்க ஒரு மாதிரி, என்னங்க பண்றது?
இப்போ ஒரு 2 மினிட்ஸ் சரியாது.
எரியுதுங்க மூஞ்சி, ஏதாவது பண்ணுங்க.
இருங்க, அப்புறமா அழகாக மாட்டீங்க, இருங்க.
அப்படியா?
உங்களுக்கு பொண்ணு வேணுமா வேணாமா?
பொண்ணு வேணுங்க வேணுங்க, அதை பார்த்து கொஞ்சம் பண்ணி விடுங்க.
அப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏதாச்சும்னா கூப்பிடுங்க. 15 மினிட்ஸ் இருக்கு.
ஏதாச்சும்னா கூப்பிடவா?
ம்,
Thank you. சரி okay.
5 minutes later.
ஏங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, இங்க சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு?
அவசரமா சுச்சி வருதுங்க, அவசரமா சுச்சி வருதுங்க. எங்கங்க போறது?
இருங்க, 10 மினிட்ஸ் தாங்க, அது வரைக்கும் அடக்கிருங்க.
ஏங்க முடியலங்க, ஏங்க
அடக்கலாம், இருங்க, உங்களால முடியும், உங்களால முடியும், இருங்க. பொண்ணு வேணுமா வேணாவா? ப்ளீஸ்.
முடியலங்க, அவசரங்க.
ம்,
ஏங்க அவசரங்க, முடியலங்க.
ஐயோ
என்னங்க ஜெயில் பறவை மாதிரி அடைச்சு வச்சிருக்கீங்க.
இல்லைங்க, 10 மினிட்ஸ் இருங்க ப்ளீஸ். முடிச்சிட்ட பிறகு நீங்க 1 போங்க, 2 போங்க, ஏதாச்சும் போங்க.
ஏங்க முடியலங்க, சீக்கிரம் பண்ணுங்க. எனக்கு போதுங்க, எனக்கு இதை முடிச்சு விடுங்க சீக்கிரம்.
அப்புறம் நீங்க உங்களுக்கு ரிசல்ட்டே தெரியாது. அப்புறமா எங்க சலூன் பத்தி தான் கம்ப்ளைண்ட் வரும். கம்முனா இருங்க.
அப்படியா? ஏங்க எரியுதுங்க.
ஏங்க அழுவுறீங்க?
எரியுதுங்க.
இருங்க, ஒரு 2 மினிட்ஸ் தாங்க, எடுத்துடலாம். இன்னும் முடிய போகுது, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, நீங்க அழுகுற அளவுக்குலாம் இது எரியவே எரியாது, சும்மா பண்ணாதீங்க. அது எப்பயோ எரிச்செல்லாம் நின்று இருக்கும்.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
ஹலோ, ஐயோ,
டக்குன்னு எதுக்கு போயிட்டாங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க கொஞ்ச நேரத்துல. என்னங்க பண்ணீங்க?
தூங்கி கீழே விழுறீங்க. நீங்க வேணும்ட்டே பண்றீங்க சார். போங்க நீங்க.
ஏங்க துண்டை ஒழுங்கா போட்டு விடுங்க. எங்க பாருங்க சட்டையெல்லாம் ஓட்டுதுங்க.
நீங்க நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வாயில பிளாஸ்டர் போட்டு தான் பண்ணணும்.
ஏங்க உங்களுக்குலாம் இப்போ மாப்பிள்ளை பார்த்தாச்சாங்க? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்லை, பார்க்குறாங்க.
இல்லையாங்க, பார்த்துட்டு இருக்காங்களா? ஆ
இல்லைங்க, பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல பையனா கிடைச்சா கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்படியா? ஏன் எங்கெல்லாம் பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியலையா?
நான் ரொம்ப நல்ல பையன், அதான் வேண்டாம்.
ஓஹோ, அப்போ ஃப்ராடு கேட்குறீங்களா?
ஆமாம், எனக்கு
உனக்கு ஏற்ற திருடங்க சி இல்லைங்க, உங்களுக்கு ஏற்ற நல்ல
ஹலோ, என்ன என் ஹஸ்பண்டை பேசுங்க.
திருமகன் மருமகன், சாரி திருமகன், என்ன மகன் அது? ஏங்க நான் இந்த துண்டை வச்சு தொடச்சுக்கோங்க.
வேண்டாங்க,
சளி கொஞ்சம் எடுத்து விட்ருங்க.
சீ,
சாரிங்க சாரிங்க. இல்லைங்க அப்போ வந்துருங்க எனக்கு.
ஐயோ,
நீங்கள் வேறு வச்சிட்டீங்களா? இல்லை இப்போ வரல, கவலைப்படாதீங்க.
டிஷ்யூ பேப்பர் நீங்களே தொடச்சிக்கோங்க.
ம் சரிங்க.
பாருங்க, நீங்க அழகாயிட்டீங்க.
பூ சூப்பராக இருக்குங்க. இல்லை எங்கள் ஊரில், இல்லை எங்கள் ஊரில் அழகாக இருந்தால் துப்புவாங்க.
என்னங்க துப்புறீங்க? உண்மையாவே நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேளுங்க, நீங்க அழகாயிட்டீங்க.
ஆ ஐ ரேட்டு சொல்லுங்க.
350 ரூபா, 350 ருபீஸ்.
350 ரூபா.
ஆமா,
என்னங்க சொல்றீங்க?
நான் உங்களுக்கு வரும்போதே சொன்னேன்ல ப்ரைஸ் எல்லாம்.
யாருக்கிட்டங்க 350 ரூபா பணம் காட்டீங்க நீங்க?
என்ன சர்வீஸ் பண்ணுங்கன்னு கேட்கணும், பண்ணி கொடுத்துட்டு கேட்குறீங்க.
ஏங்க மூஞ்சில கொஞ்சோண்டு ஆசிட் தூக்கி ஊத்தி எரிய விட்டுட்டு, ஏங்க நீங்க பண்ணது நீங்க தாங்க எனக்கு மூஞ்சி எரிச்சல எரி இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஊசி போட்டாங்க சரியாகும்.
சார் ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க சார்? சார் உண்மையாவே அதோட ரேட்டு 350
நீங்க தான் 350 ரூபா எனக்கு கொடுத்து விடணும், அது தெரியுமா?
சார். அது அப்படிதான் சார் இருக்கும். ப்ளீஸ் சார், உண்மையாவே அது ப்ரைஸ் 350 தான் சார். அது இப்போ பாருங்க.
பேசு ஏதோ பேசுனீங்க கட்டுப்பாடுவாங்க.
உங்க பேர்
என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
சார், கொஞ்சம் பொறுமையா பேசுங்க சார், வெளியே கேட்க போகுது.
350 ரூபா, 350 ரூபா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். யாருக்கிட்ட காசு கேட்கறீங்க?
சார்
கொண்டே விடுவாங்களா?
சார் சார் ஓனர் திட்டுவாங்க சார்.
ஓனர் திட்டுவாங்களா?
அதை கொடுத்துட்டு போங்க சார்.
ஆ மரியாதை இப்படி கேட்டு பழகுங்க.
சார் அந்த பேமெண்ட்டு.
என்ன பேமெண்டா? பேமெண்ட் பத்தி பேச அவ்வளவுதான்.
சார் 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 ஃபோன் எடுத்துட்டு என்ன சார் பண்ணுறீங்க?
போன் உங்க போனா? சாரிங்க.
ஆமாம் சார்.
பேமெண்ட் வேணுமா?
சார் டவல் எங்களுது
டவல் உங்களுதா? டவல் வேணுமா? சட்டை வேணுமா?
இல்லை சார்,
செயின் வேணுமா? சொல்லுங்க.
அது எங்களுது இல்லை சார்.
காசு வேணாமா?
வேணும் சார், 350 rupees sir.
வேணுமாங்க?
Please sir கொடுத்துருங்க
கொடுத்துருவாங்க. உங்க ஓனருக்கு ஃபோன் பண்ணுங்க.
சார். ஓனர் இந்த ஊரில் இல்லை சார்,
எந்த ஊர்ல இருக்காரு?
வெளியூரில் இருக்கார்.
ஏங்க ஓனர்கிட்ட நான் பேசி தாங்க வரேன்.
அவருக்கு நார்மல் காலே போகாது சார்.
ஏங்க
அவர் அப்ராடில் இருக்கார்.
ஏங்க நான் பேசிட்டு தாங்க வரேன். ஏங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க? நீங்கள் ஓனர் இங்கே தானே பக்கத்துல தானே இருக்கிறாரு. எங்கே பாருங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை
நான் ஒரு யூடியூப் சேனல் நாகை 360.
ஏங்க சாரிங்க, அங்கே எங்கே பாருங்க, ஓனர் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்க கேமராவை. எங்கள் ஷாப்பில் ஒருத்தவங்க ஒரு ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது சும்மா ஒரு ஃபன்னு தான். உங்கள் ஓனர் தான் உங்களை வச்சு கலாய்க்க சொன்னாங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சும்மா ஒரு காமெடிக்காக பண்ணோம். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. சாரிங்க, ஏங்க டல்லாக இருக்கீங்க?
அப்புறம் இவ்வளோ நேரம் என்னை போட்டு எவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டீங்க.
சாரிங்க, டென்ஷன் பண்ணி தான் சாரிங்க. இந்த வீடியோ நாங்கள் ஓனர் சொல்லி தான் பண்ணோம். அந்த ரிலீஸ் பண்ணும்போது உங்களோட பர்மிஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ யூடியூப்பில் போடலாமா? ஆ, ஹாய் காமிச்சிருங்க.
ஓகே.
இங்கே வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே என்னென்ன சர்வீஸ்லாம் இருக்குது?
லேடிஸ் ஜென்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. கெரட்டின், ஸ்மூத்தனிங், பொட்டாக்ஸ் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஹேர் கட்ஸு, கலரிங் அந்த மாதிரி லேடிஸ் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. மென்ஸ்க்கும் அதே மாதிரி facial, pedicure, hair colour, hair cut, beard trim அந்த மாதிரி எல்லா சேஞ்ச் ஆஃப் ஸ்டைல்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
அவ்வளோதானுங்க. பரவாயில்லையே, எப்படி ஓனர் இப்போ இது வேலைக்கு சேர்க்கும் போதே இதை மனப்பாடம் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னாங்களா?
இல்லைங்க, ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு நார்மலாகவே தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ எல்லாரும் வந்து இங்கே வந்து கம்மியான ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து மெம்பர்ஷிப் கார்டும் போட்டு தராங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாரை கூப்பிட்டு வந்தாலும் அவங்களுக்கு ஃபுல் டிஸ்கவுண்ட்லேயே பண்ணி, சாரி ஃபுல் டிஸ்கவுண்ட் அவங்களுக்கு ஒரு எத்தனை பர்சன்ட், அவங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க.
20%.
ஸோ நீங்கள் வந்து ஹேர் கட் பண்ணிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் கூப்பிட்டு வரலாம். ஸோ மடிப்பாக்கம் கூட் ரோடு, மேடவாக்கம் மெயின் ரோட்டில் கிளாசிக் கட்ஸ் AMC jewellers பக்கத்துலேயே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். Okay, bye.